காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் கொட்டும் மழையில் போர்க்கால அடிப்படையில் பணிகளை செய்த மாவட்ட பொறுப்பாளர் அருள்ராஜ். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் நேற்று இரவு தொடங்கி மழை கனமழையாக தொடர்ந்து பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் நீர் தேங்கி பொதுமக்களும் பாதசாரிகளுக்கும் போக்குவரத்திற்கும் இணைந்ததாக உள்ளது. மேலும் ஸ்ரீபெரும்புதூர் 8வது மற்றும் 9வது வார்டு பகுதியில் பாரதி நகர், ரெட்டி தெரு, சிவன் கோவில் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் நீர் தேங்கி அவதிக்குள்ளான நிலையில் போர்க்கால அடிப்படையில் காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாவட்ட பொறுப்பாளர் அருள்ராஜ் JCB இயந்திரம் கொண்டு சுத்தம் செய்யும் பணியில் கொட்டும் மழையில் தொடர்ந்து பணி செய்து வருகிறார். மேலும் ராட்சச மோட்டார்களை வைத்து நீர் இறைத்து பொதுமக்களுக்கு தொடர் சேவை செய்து வருகிறார். எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவரது பணி அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.